வணக்கம். இன்றைக்கி சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி கிலாக்காடுன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். தருமபுரி சேலம் பார்டர் இது. சிட்லிங் ஏரியாவில் நம்ம ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கோம். அதிலேருந்து பக்கம் தான் இது, ஒரு 10-15 கிலோமீட்டர் தள்ளி. ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா. 1500 what BLDC motor. கிணறால 35 அடி தான். ஆனால் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி மேடு தள்ளணும். ஃபுல்லாக அந்த தென்னை மரம் தாண்டி போயிட்டுருக்கணும். டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம். வெயில் வந்து மழை மேகத்து வெயில் மீடியமாக போயிட்டுருக்கு. 9 ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. தண்ணி நல்ல ப்ரெஷராக ஒரு 4 அடி தூரத்தில் போய் விழுந்துட்டுருக்கு. பைப் லைன் ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கிணறு இங்கே தான் இருக்குது. கிணறு நிறைய இருக்குது. ஆனால் ஃபுல்லாகவே ஒவ்வொரு வரப்பும் 10-10 அடி மேடு இருக்குது. 63MM pipe size போட்டிருக்காங்க. அதில் கனெக்ட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். 8 HP oil engine. கிணறு ஆழம் 35 அடி. சோலார் ஃபிட் பண்ணுறது இங்கேருந்து ஒரு 170 180 அடி டிஸ்டன்ஸில் அங்கே ஆள் நிற்கிறத தாண்டி பண்ணுறோம். மேலே இங்கே பக்கத்தில் இடம் இல்லாதனால அங்கே பண்ணி கொடுக்குறோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்கை கீழே வச்சுருக்கோங்க. 200 to 250 அடி டிஸ்டன்ஸ் வரும். முன்னாடி அந்த தென்னை மரத்தான இருக்குது கிணறு. கீழே டெஸ்டிங் வச்சுருக்கேன், இடம் இல்லாதனால. தக்காளி பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் அப்படியே இருக்குது. 25 கிலோ கிரேடு வந்து 100 ரூபா போதுங்களாங்க. 4 ரூபா ரேட்டு கேஜி. தக்காளி பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஃபுல்லாக ஆடு கட்டி மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரக்சருக்கான ஒர்க்கு இங்கே போயிட்டுருக்கு. 250 அடி வரும் கிணத்துக்கும் இதுக்கும். மேலே பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரத்தான போகணும். மேலே மேடு தான் அப்படியே ஸ்லோப்பாக பார்த்தீங்கன்னா 100 அடிக்கு மேலே வருது மேடு. ஒவ்வொரு வரப்பும் 20 அடி, 25, இந்த வரப்புலாம் 30 அடியே வரும் போல். அப்படியே வாட்டமாக மேடு ஏறிக்கிட்டு இருக்குது. வாரி பேனலு 638 வாட்டில் 4 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். 1500 watt external controller motor, double stage head, high pressure motor தான். மணிக்கு வந்து 30,000 லிட்ரு டிஸ்சார்ஜ். ஆனால் மேலெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15,000 லிட்ரு எடுக்கிறது பெரிய விஷயம். இன்னும் ஃபுல் லாங்கு, ஃபுல்லாகவே ஸ்லோப்பாக 63MM pipe size கம்ப்ளீட்டாக வச்சுருக்கேன். 8 HP oil இன்ஜினில் தண்ணி போய்ட்டுருக்கு. அதுவே மீடியமான ப்ரெஷர் தான் ஊற்றிட்டுருக்கு. லைன் இன்னும் கனெக்ஷன் கொடுக்கல, கொடுத்துட்டு எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 1:30 மணி டைம் இப்போது. 2, 2.25 அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு எல்லாமே கம்ப்ளீட்டாக. வாரி பிராண்டு பேனலு 638ல் 4 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மோட்டார் 1500 what BLDC, 33 metre head, water 30,000 litre maximum per hour. பக்கத்தில் ப்ரெஷர் நல்லா வரும். லாங் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ப்ரெஷரில் தான் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கும். இங்கே வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் நல்லா இருக்குது. இதுக்கு மேலே இருக்கிற 200-300 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா மீடியமான ப்ரெஷரு. ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா, நடு காட்டுக்கு கீழே இருக்குது கிணறு. ஃபுல்லாக விவசாயம், குச்சிவேலி கிழங்கு, தக்காளி, நெற்பயிரும் நடுறாங்க இவங்க. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம்.
மோட்டார் வந்து வோல்டேஜ் 178 வந்துட்டுருக்கு. RPM 3000, arms rating 8.6, watts வந்து 1548. தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு போயிட்டு பார்ப்போம். 2 இன்ச்சு பைப்பில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 அடி டிஸ்டன்ஸ் அப்படியே மேடுவாக வந்து ஏறிட்டுருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் வந்து இப்போ தான் வந்துட்டுருக்கு ஏர் விட்டு விட்டு. அங்கே மேலே எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுதான் கடைசி எண்டு 2 இன்ச்சு பைப்பு. பைப் ரொம்ப வந்து ப்ரெஷர் கம்மியாக ஊற்றிக்கிட்டு மணிக்கு ஒரு 15,000 லிட்டருக்குள்ளே 10 to 15,000 லிட்டருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வரும். எண்டு பாயிண்ட் இதுதான். தண்ணி மீடியமாக வந்துட்டு 8.5 ஆம்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. தண்ணி நல்லா ஒரு 5 அடி தூரத்துக்கு போய் விழுந்துட்டுருக்கு ஹை ப்ரெஷரில். பைப் லைன் இன்னும் கனெக்ட் பண்ணல. பைப் லைன் கனெக்ட் பண்ணிவிட்டு மேலே எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கயிறு பைப்பு வந்து நார்மலாக தான் வரும். ஒயர் மட்டும் பார்த்தீங்கன்னா 80 மீட்ரு ஒயர் தேவைப்பட்டிருக்கு உங்களுக்கு அங்கே மேலே வரைக்கும். அதில் காஸ்ட்டு கூட போகும். ப்ளஸ் வண்டி வாடகை எல்லாம் சேர்ந்து வரும். தண்ணி நல்லாவே வாய்க்கா பாசனத்துக்கு எல்லாம் சப்போர்ட் ஆகும். மேலே போக போக ப்ரெஷர் குறையும். ஏன்னா இங்கேருந்து மேடு அந்த தென்னை மரத்துக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா 80 to 90 அடி மேடு வரும். ஒரு வாரம் 10 அடி 15 அடி 20 அடி அந்த ரேஞ்ச் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாட்டமாக இருந்தாலும் ப்ரெஷர் மேலே போகும்போது கம்மியாக தான் வரும். எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.